வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அரசாங்கம் அறிவிக்கப் போகும் மகிழ்ச்சி தகவல். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபர் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. இலங்கை வந்த வெளிநாட்டு பெண் பரிதாபமான முறையில் மரணம். மீண்டும் பலப்படுத்தப்படும் மகிந்தவின் பாதுகாப்பு, வெளியான தகவல். சடதியாக குறைந்த தங்க விலை வாங்கவுள்ளோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டை அதிர வைத்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், எச்சரிக்கும் சட்டத்தரணிகள் சங்கம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் 3000வது நாள் நிறைவடையும் தினத்தில் பிரிந்த தாயின் உயிர். எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டிற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரண பையை வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று இடம்பெற்ற கூட்டத்தின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதன்போது சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கும் கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டுள்ளன. இதேவேளை சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏற்ற இறக்கங்களில் குறைந்தபட்ச அளவில் பராமரிப்பது மற்றும் வெதுப்பக பொருட்களின் விலைகளை குறைப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்தோடு மானிய விலையில் நுகர்வோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக கூட்டுறவு மற்றும் சதோசா வலையமைப்பை விரிவுபடுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பண்டிகை காலத்தில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மானிய விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க ரூபாய் 1 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஒதுக்கீட்டை முறையாக பயன்படுத்துவது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்தில் சுட்டுக் கொன்ற முன்னாள் ராணுவ சிப்பாய் மற்றும் அவரது ஓட்டுநரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு குற்றப்பிரிவுக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று அனுமதி வழங்கியுள்ளார். சந்தேக நபர்கள் 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதாகவும் தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருவதனால் பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தல்களின்படி 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு சமர்ப்பித்ததை அடுத்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு சட்டத்தரணியாக வந்த பெண் சந்தேக நபர் தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் 3 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
சுற்றுலாவுக்காக இலங்கை வந்த 25 வயதான வெளிநாட்டு யுவதியொருவர் பொல்கொட பெந்தோட்ட கடற்பரப்பில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஜோர்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் அலையினால் அடித்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சுற்றியிருந்தவர்களால் கரைக்கு கொண்டுவரப்பட்ட அவர் பெந்தோட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறு ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகளின் சில உறுப்பினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷவுக்கு IS அமைப்பு மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கூறி வருகின்றது. இதேவேளை நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மக்கள் மத்தியில் அச்சத்தையும் அரசின் மீதான அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட மீளாய்வு செய்யவோ அல்லது குறைக்கப்படுவது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,69,866 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 30,690 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் 2,45,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்க கிராம் 28,140 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 2,25,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க கிராமின் விலை 26,860 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,14,850 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்திற்குள் வழங்க தற்போது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அமைச்சரின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டுகளை பெறுவதில் மக்களின் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் முதன்மை நோக்கத்துடன் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அத்துடன் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள ஊழியர்களின் அர்ப்பணிப்புக்கு அவர் தனது நன்றியையும் கூறியுள்ளார். மேலும் உரிய அச்சு இயந்திரங்களை பெற்ற பிறகு யாழ்ப்பாணத்திலும் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் பிராந்திய அலுவலகத்தில் கடவுச்சீட்டு வழங்குவது இரட்டிப்பாக்கப்படும் என்றும் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். காவல்துறையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பில் இருந்த சந்தேக நபர்கள் அண்மைய நாட்களில் கொல்லப்பட்ட சம்பவங்களால் சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றக்குள் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் இருந்தபோது கனிமுல சஞ்சீவ என்ற சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதேவேளை கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் கடந்த 21ஆம் தேதி காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தனர். இந்நிலையில் இவ்வாறான சம்பவங்களால் சட்ட அமைப்பு மீதான பொதுமக்களின் நம்பிக்கை சிதைவடையும் என்பதனால் அவற்றை தடுப்பதற்கு காவல்துறையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மிகுந்த பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. வவுனியாவில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறை போராட்டமானது 3000வது நாளான இன்று தனது மகனை தேடி வந்த தாயொருவர் சுகையினம் காரணமாக உயிரிழந்துள்ளார். வவுனியா தோணிக்கல்லினைச் சேர்ந்த வேலுச்சாமி மாரி என்பவர் தனது 79வது வயதில் மரணமடைந்துள்ளார். இவரின் மகனான வேலுச்சாமி சிவகுமார் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே காணாமலாக்கப்பட்டார். இந்நிலையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளில் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு போராட்டங்களில் முன்னின்று போராடியிருந்தார். இதேவேளை தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறை போராட்டத்தில் தொடர்ச்சியாக இணைந்து போராடியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனது மரணத்திற்கு முன்னதாக தனது மகனை நேரில் பார்த்து விடுவேன் என ஏங்கிய ஒரு தாயின் ஏக்கம் இன்றுடன் நிறைவேறாமல் முற்று பெற்றுள்ளது.